நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்து ஆரம்ப எழுத்துல பேர் வந்து வைத்து ம மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இன்றைய நாள் காலை மணி வந்து ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சதய நட்சத்திரம் கும்ப ராசி வந்து அமைகிறது. இந்த சதய நட்சத்திரம் கும்ப ராசியில் வந்து பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம்? அதாவது வந்து கோ, அடுத்து வடமொழி ஷா, அடுத்து வடமொழி ஷூ, அடுத்து வடமொழி ஷி. அதாவது கோ அப்படின்னா ஜிஓ ஆரம்ப எழுத்து ஆங்கிலத்தில் வரணும். வடமொழி எழுத்து ஷா அப்படின்னா எஸ்ஹெச்ஏ, அடுத்து ஷூ அப்படின்னா எஸ்ஹெச்யூ, அடுத்து ஷி அப்படின்னா எஸ்ஹெச்ஐ. இந்த நான்கு எழுத்துக்களில் காலை மணி ஆறு மணி இருபத்தி ரெண்டு மணி வரை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி வருகிறது. இந்த எழுத்துக்களில் பேர் வைக்கலாம். காலை மணி ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு மேலே, காலை ஆறு இருபத்தி மூணு நிமிடத்திற்கு மேலே மணிக்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசி வந்து அமைகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கணும்? அதாவது வந்து ஷே அல்லது ஷோ. ஷே அப்படின்னா வடமொழி எழுத்து எஸ்ஹெச்இ, ஷோ அப்படின்னா எஸ்ஹெச்ஓ வடமொழியில். அடுத்து வந்து தா அல்லது தி, தா அப்படின்னா ஆங்கில எழுத்து டிஹெச்ஏ அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கணும். தி அப்படின்னா டிஹெச்இஇ. இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம். பயனுள்ள இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.